உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த
எல்லாமே சேவா வேலை செஞ்சு இப்படியே ஒற்றுமையா இருக்குன்னா என்னோட கத்தார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கு.
இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஆ ஆ
ஆ, கத்தாரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கு. மற்றபடி
ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி அவங்கள யார் யாருன்னு சொல்ல முடியுமா? நான் இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது நிறைய பேர் இருக்கிறாங்க.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? மிக்கிய சொல்ல வாரேன்.
பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஏன்னா சரியா கண்டுபிடிச்சிட்டாரா? சரியா கண்டுபிடிச்சிட்டாரா? ரைட். உங்களோட கட்டால இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இதை தந்திருந்தாங்க. சரியா? நான் மற்றது அண்ணா பற்றி அக்காவுக்கு ஒரு விஷயம் சொன்ன, ப்ளூ கலர் சாரியோட வந்து ஒரு அக்கா பக்கத்துல நின்னுலாம் சொல்லிட்டேன். அண்ணா சொல்லியிருந்தாங்க இருபது கேரட் தங்கம்னு சொல்லி. சரியா? அப்படியான ஒரு நபர். ஓகே, நான் உங்களை குழப்புறக்கான தான் அப்படி சொன்னது. வணக்கம் அண்ணா அக்கா, உங்களை யாருன்னு தெரியுமா?
சர்ப்ரைஸ்
ஓ, சர்ப்ரைஸ்ல இருந்து வந்துருக்கோம். எந்த சர்ப்ரைஸ்ன்னு தெரியுமா? HeadLight jaffna சர்ப்ரைஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். அவங்கள உங்களோட அந்த திருமண நாள், இந்த திருமண நாள்ல உங்களுக்கு சர்ப்ரைஸான கிஃப்டை கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. ரெண்டு மிக்கிஸ் எல்லாத்தையும் ஒழுங்கு செய்து. சரியா? அதுக்கு முதல்ல நாங்க உங்களுக்குரிய திருமண வாழ்த்தை சொல்ல போறோம். அண்ணாட பேர் நிமல் ராஜ், அக்காட சபித்ரா.
விமல்ராஜ், சமித்ரா.
சமித்ரா, ரைட். இன்றைய தினம் திருமண பந்தத்தில் இணைகின்ற நிமல்ராஜ் அண்ணா, சமித்ரா சமித்ரா அக்கா இருவருக்கும் எங்களுடைய HeadLight jaffna சார்பான திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இன்று போல் என்றும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்கிறோம். உள்ளே இருக்கலாம் ஆக்களங்க, ஒரு ஆர்வத்தோட பார்த்து கொண்டிருப்பீங்க. யாரா இருக்கும் பாருங்க. ரைட், ஃபர்ஸ்ட் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அண்ணா சார்பா வந்திருக்குமா இல்ல அக்கா சார்பா வந்திருக்குமான்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நீங்க சொல்லுங்க அண்ணா, யார் சார்பா வந்திருக்கு?
என் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக வந்திருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சார்பா
உங்களோட உங்களோட நண்பர்கள் சார்பா? அக்கா சார்பா வந்திருக்கலாமே. அக்கா சார்பாவும் வந்திருக்கலாம் தான். இருவருக்குமான திருமணம், அப்ப இருவருக்குமான வாழ்த்து அக்கா சார்பாகவும் வந்திருக்கலாம். அக்கா சார்பா யார் தந்திருப்பீங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
சார்பா எனக்கு தெரியாதா?
தெரியல. ரைட், அக்கா சொல்லுங்க.
எனக்கு தெரியல.
மிக்கியதை சொல்ல வார. ஆ, அக்கா சார்பா என்ன?
ஆ, உங்களோட சார்பாக தான் நான் வந்தது.
என்ன மிக்கி குழப்புறீங்க?
இவன்
ரைட் ரைட். ஆ சரி, மிக்கிய உங்களை குழப்பினம் போல இருக்கு. நீங்க சொல்லுங்க அக்கா, உங்களோட சார்பா யார் உங்களை சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரக்கூடியவங்க இருக்கிறாங்க? அக்காவுக்கும் அண்ணாக்குமான அந்த வாழ்த்துக்களை, திருமண வாழ்த்துக்களை மிக்கி சொல்லியிருக்கிறேன். மிக்கி ஊடாக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்த நபர்கள் தான் சொல்ல சொல்லியிருக்கேன். சரியா? ரைட், இப்ப சொல்லுங்க யார் தந்திருப்பாங்க? இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அக்காட்ட இல்ல காய்ச்சனா அக்கா சொல்லுங்க, உங்களோட சார்பா தான் வந்திருக்கணும், யாரா இருக்கு? இதுக்குள்ள இருப்பினேன் பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஆர்வத்தோட ஒரு ஆள் பார்த்துக்கணும், ஒரு ஆர்வத்தோட அவர கண்ணை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஆர்வத்தோட பார்த்து வந்தீங்க யாரா இருக்கும்?
தெரியும்.
தெரியல தெரியல.
ரைட், தெரியும். இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் யார் வந்தேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன் அண்ணாக்கும் அக்காக்கும், அதுக்கு பிறகு பாவம். இந்தாங்க, இது இந்த திருமண நாள்ல இவர்களினுடைய வாழ்வில் அனைத்து செல்வங்களும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி செல்வத்தினுடைய ஒரு அதிபதியாக இருக்கிற குபேரனை நடுவுல வச்சு அப்படியே செல்வங்கள் எல்லாம் செழிப்பாக நிறைவாக வைத்து இந்த தாம்பாளத்துல உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறேன். அது யாருன்றதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இவ்வளவு தூரம் உங்களுக்காக அர்ப்பணிப்பா செய்கிற யார் என்றதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இது யாரு சார் வேணும்னு சொன்னா நாங்கள் கண்டுபிடிப்போம்.
சரியா? ரைட். இது
ஹன்சிகா, பிரியா, ஹன்சிகா,
சஞ்சியா, சஞ் சஞ்சி எஸ் மிக்கி. ஓகே ஓகே ஆ மிக்கி சரியா? சஞ்சியா அல்லது கிரியா, வேற எது?
கௌசி.
கௌசிகா. அவர்கள் தான் தந்திருப்பீங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆஹ் அவங்க தான் தந்தாங்கன்னு நான் சொல்லல, பட் இனி வருவதோ தெரியல, அவங்க இல்ல. மிக்கி யார்? அண்ணா சார்பாகவா சொன்னா இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு ப்ளூ கலர் சாரியோட வந்து உங்களுக்கு பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்தாங்க. அண்ணா புலம்புறார், யாரா இருக்கும்? மிக்கி சரியா நான் சொல்றது? Blue colour. ஆ இந்த மிக்கி கொஞ்சம் குழப்புறாரு உங்களை. ரைட், யாராக இருக்கும்?
மிக்கி அடி கொண்டு போய்
யாரையும் காட்டுற ப்ளூ கலர் இல்லையே இதுக்குள்ள.
ப்ளூ கலரே காண இல்லை இதுக்கு. இது வர்றேன்னு சொன்னா என்னோட கத்தார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, கத்தாரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கு.
ஆ ஆ
மற்றபடி
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி அவங்கள யார் யாருன்னு சொல்ல முடியுமா? நான் இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது நிறைய பேர் இருக்கிறாங்க.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? மிக்கிய சொல்ல வாரேன்.
பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஏன்னா சரியா கண்டுபிடிச்சிட்டாரா? சரியா கண்டுபிடிச்சிட்டாரா? ரைட். உங்களோட கட்டால இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இதை தந்திருந்தாங்க. சரியா? நான் மற்றது அண்ணா பற்றி அக்காவுக்கு ஒரு விஷயம் சொன்ன, ப்ளூ கலர் சாரியோட வந்து ஒரு அக்கா பக்கத்துல நின்று நான் சொல்லிட்டேன். அண்ணா சொல்லியிருந்தாங்க இருபது கேரட் தங்கம்னு சொல்லி. சரியா? அப்படியான ஒரு நபர். ஓகே, நான் உங்களை குழப்புறக்கான தான் அப்படி சொன்னது.
நிறைய பேர் இருக்காங்க. அனோஜன், ஆர்த்தியன், பிரசாந்த், ஆம், விஜி, விஜய் பிரசாந்த், நிறைய பேர் இருக்கு.
அப்படி கொமனா சொல்லணும்னு சொன்னா என்னன்னு சொல்லலாம்?
Hotel flooring solution, flooring solution.
Total flooring solution என்ன? ரைட். ரெண்டு அந்த கம்பெனில இருந்து அண்ணாவோட கட்டார்ல என்ன ஒன்றாக வேலை செய்த அண்ணாக்கள் தான் இந்த அண்ணாவினுடைய திருமண நாள்ல இன்றைக்கு தங்களால சமூகம் அளிக்க முடியல. ஆனாலும் எங்கள் சார்பான அந்த கிஃப்ட் அந்த திருமணத்துல போய் அவரை மகிழ்ச்சிப்படுத்தணும்னு சொல்லி வந்திருந்தாங்க. அண்ணாக்குரிய அந்த ஷேர்ட் வேட்டி எங்களுடைய தமிழர்களினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை அடையாளப்படுத்துற விதமான ஒரு ஆடை அண்ணாக்கு கொடுத்திருக்கிறாங்க கொடுத்திருக்கிறார்கள் அன்பளிப்பாக அவருடைய நண்பர்களை. நான் கட்டார்ல ஒன்றாக வேலை செய்த ஒரே கம்பெனியில வேலை செய்த அவருடைய நண்பர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த இது அக்காக்குரிய பட்டு சாரி வழங்கி இருக்கிறார்கள். ரைட், இதையும் ஓபன் பண்ணி பார்ப்போம். என்ன அண்ணா அக்கா இருவருக்குமான அந்த திருமண வாழ்த்து உண்மையிலேயே கைப்பட வரைந்த ஒரு ஓவியமாக இருக்குது. இந்த இருவர்களினுடைய இருவரினுடைய அந்த திருமண வாழ்த்துக்குரிய வாழ்த்து மடலை கொடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஒரு ஓவியத்தை ஓவியமாக வரைந்திருக்கிறார்கள். என்ன உண்மையிலேயே பார்க்கின்ற போது சிறப்பாக இருக்குது. அவர்களுக்கு இந்த பரிசுகளை தந்த உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நம்ம மிஸ் பண்ணுவீங்க என்ன இந்த சந்தர்ப்பத்துல என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ரொம்ப மிஸ் பண்ணேன்.
அவங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
ஒண்ணுமே சொல்ல தோணல. இதுல ஒரு ஆள் நீக்கிது, அதுல ஒரு ஆள் நீக்கிது. இங்க ஆ கத்தார் பிரான்ஸ்ல ஒரு ஆள் நிக்கிறார்.
நிக்கிதா? அவரை கூப்பிடுவோமா? அப்ப ரைட், யார் அதை கூப்பிடுவோமா?
அந்த ப்ளூ ஷர்ட் எடுத்து நிற்கிறார்.
ரைட், வாங்க அண்ணா இருக்கா
இப்படிதான் செய்துட்டு இருக்கிறோம்.
எல்லாருக்குமே கூட.
ஆ, இதே ஒற்றுமையோட அப்படி இருந்தோம்னு சொன்னா இன்னும் சந்தோஷம்.
ரைட் அண்ணா மெக்கில்ல தான் நான் அண்ணா சொன்ன விஷயத்தை திருப்ப சொல்றேன். எல்லா நண்பர்களுக்குமே இப்படியான சர்ப்ரைஸான கிஃப்ட் நாங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்படியே நாங்கள் இறுதி வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொல்லி சொல்லினேன். உண்மையிலே உங்களுடைய அந்த நட்பு வட்டாரம் மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். இந்த திருமண நாள்ல உங்களுக்குமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சரியா? முகாமை செய்யக்கூடிய ஒரு நபரா இருந்திருப்பாரு
மணிகண்டன் சார், கிருஷ்ணன் சார்.
தெரியுமா?
ஆ
ஆஹ் அவங்க இந்த இதை கொடுத்திருந்தாங்க உங்களுக்கு. ஆஹ் இதை மிக்கி கொடுங்க அண்ணா. ஒரு சரி, உங்களோட இந்த திருமண நாள் வாழ்த்தாக உங்களுக்குரிய ஒரு அன்பளிப்பாக இந்த பணத்தை தந்திருக்கிறேன். மணிகண்டன் சாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ரொம்ப நன்றி. இதை எதிர்பார்க்க எதிர்பார்க்கலைங்க.
எதிர்பார்க்கிறேன். ஆஹ் உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த
எல்லாமே சேவா வேலை செஞ்சு இப்படியே ஒற்றுமையா இருக்கணும்.
இருக்கணும். ரைட், ஓகே, சரி. அப்ப நாங்களும் இந்த அண்ணா அக்காக்களுக்கு மீண்டும் திருமண வாழ்த்தை சொல்லி நாங்களும் விடைபெற போறோம். மிக்கி விடைபெறுவோமா? ஆ அண்ணா ஆட போறீங்களா? ரைட் அண்ணா. இல்ல இல்ல விக்கி ஆசைப்பட்டு கேக்குது இருக்கா ப்ளீஸ்.